மூன்று பேர் வழிவிட்டா வடிவாக இருந்தா மூன்று பேர் மூன்றை பார்த்துக்கோங்க. சிறப்பு விழாக்கு மூன்று மாதம்
நவராத்திரி கற்கண்டம் பண்ணி வச்சிருக்கு.
இந்த குடும்பம் வந்திருக்கு. எனக்கு சொல்ல இல்லை. இல்லை இல்லை.
எனக்கு வந்து ம்.
வழங்கும் சைவ தமிழ் பெருவிழா. இந்த விழாவை மங்கள விளக்கேற்றி சிவஸ்ரீ கணேச குருக்கள் அவர்கள் ஆரம்பித்து வைத்திருக்கிறார். தொடர்ந்து சைவ தமிழ் பண்பாட்டு பேரவையின் தலைவர் திரு பொன் தியாகராஜா அவர்கள் கொடியேற்றி வைக்கிறார். அவரை அன்போடு அழைக்கின்றேன். நிகழ்ந்த சம்பவங்களால் இது போன்ற நிகழ்வுகளை இடைநிறுத்தி வைத்திருந்த சைவத்தமிழ் பண்பாட்டு பேரவை மீண்டும் புதிய உத்வேகத்தோடு இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்த ஆரம்பித்துள்ளது. இது போன்ற விழாக்கள், பன்னிசை போட்டிகள், பேச்சு போட்டிகள் தவிர்த்து சைவ சமயம் சம்பந்தமான பல ஆய்வுகளை கொண்டு மகாநாடுகளையும் நடத்த வேண்டும் என்ற எண்ணம் நீண்ட காலமாகவே சைவ பேரவை உறுப்பினர்களுக்கு இருக்கிறது. இதை செய்து முடிப்பதற்கு மக்களினுடைய பேராதரவும் பொருளாதாரமும் தேவைப்படுவதை இந்த சந்தர்ப்பத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பெரும் தொகையானவர்கள், சைவ சமயத்தில் அக்கறை உள்ளவர்கள் பிள்ளைகளுக்கு இதுபோன்ற நிகழ்வுகளை காண்பிக்க வேண்டும், அவர்களையும் சைவ சமயத்தவர்களாக தம் தமிழ் பண்பாட்டிலே வளர்க்க வேண்டும் என்று விரும்புகிற பெற்றோர்கள் இந்த பேரவையிலே உங்களை அங்கத்தவர்களாக இணைத்துக் கொள்வதன் மூலம் இந்த பேரவையின் செயற்பாட்டில் உங்களாலும் பங்களிக்க முடியும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். உலகெங்கும் இருக்கின்ற மாபெரும் சமய அறிஞர்களை இங்கே டென்மார்க்கிற்கு அழைத்து அவர்களின் ஊடாக நமது சைவ சமயம் என்றால் என்ன, அதிலே பொதிந்து கிடக்கின்ற ஆழமான கருத்துக்கள் என்ன என்ற கருத்து செய்திகளை மக்களுக்கு சொல்ல முடியும். சைவ சமயத்தின் ஆழமாம் ஆழமான அறிவு கருவூலங்களை, கருத்துக்களை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கின்ற பொறுப்பையே சைவ தமிழ் பண்பாட்டு பேரவை ஏற்றிருக்கிறது. ஆகவே மக்கள், தமிழ் மக்கள் அனைவரும், சைவ சமயத்திலே ஈடுபாடு கொண்ட மக்கள் அனைவரும் இந்த பேரவையிலே தங்களை இணைத்துக் கொண்டு எங்களது செயற்பாட்டிற்கு ஆதரவு தருமாறு இந்த சந்தர்ப்பத்தில் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பேரவையின் நிகழ்ச்சிகளில் அடுத்து இடம்பெறவிருப்பது இறை வணக்கம். இந்த பாடலை, திருமுறை பாடல்களை பாட இந்தியாவிலே இசையை முறைப்படி பயின்று பட்டம் பெற்று தற்போது டென்மார்க்கிலே தன்னுடைய இசையை இசை பணியை ஆற்றிக்கொண்டு மாணவர்களுக்கு இசையை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற இசை மாமணி திரு சி கிருபாகரன் அவர்கள் திருமுறை பாடல்களை இசைக்க வருகிறார். அவரை அன்போடு அரங்கத்திற்கு அழைக்கின்றேன்.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. வேதம் நாகினுமை பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. உலகெல்லாம் உணர்ந்துதற்கரியவன் உலகெல்லாம் உணர்ந்துதற்கரியவன் நிலவுலாவியன் நீர்மலிவேணியன் உலகெல்லாம் உணர்ந்துதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகி சோதியன் அழகி சோதியன் அம்பலத்தாடுவான். அழகி சோதியன் அம்பலத்தாடுவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். வான்முகில் வளர்ந்து பெய்க மலிவளம் சுரக்க. வான்முகில் வளர்ந்து பெய்க மலிவளம் சுரக்க. மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. வான்முகில் வளது பெய்க மலிவளம் சுரக்க. மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க. நான் மறை அறங்கள் ஓங்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.